ஹாய், இன்னைக்கு கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் தாங்க. கண்ணனுக்கு பிறந்த நாள். அதனால் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கிருஷ்ணர் வேஷம் போடுவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நாங்கள் கிருஷ்ணருக்கு வேஷம் போடுறதுக்காக ஒரு ஒரு வாரமாக திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு ட்ரெஸ்ஸு, அதுக்கு தேவையான நகை எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு இன்றைக்கி காலையிலே எந்திரிக்கணும்னு பிளானு. ஆனால் காலையில் எந்திரிக்கவே முடியல. ஒரு 3 மணிக்கு எந்திரிக்கலான்னு பார்த்தா முடியவே இல்லை. அதனால் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம், ஒரு 5 மணிக்கு. அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கோலம்லாம் போட்டுட்டு காலையிலேயே சிம்பிளான இட்லியும் சட்னியும் தான். அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போக முடியாதுன்னு தெரியும் எனக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிற வேலையை முழுக்கவே நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வீட்டில் இருக்கிற மாட்டையும் நல்லா குளிப்பாட்டி பொட்டு பூவெல்லாம் வச்சு அவங்களையும் மேக்கப்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு எங்கள் வீட்டில் இருக்கிற மாட்டையும். மதியத்துக்கு சாப்பாடு வந்து சாம்பார் தான். சாம்பார், ரசம், வடை பாயாசம். கிருஷ்ணருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அவல் பாயாசம் பண்ணோம். அவ்வளோதான் இன்றைக்கி. அதெல்லாம் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எங்கள் மாடு ஏன் முட்டை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெயிலே இல்லை சுத்தமாக. வானம் ஃபுல்லாக மேகமாகவே இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது. அதை போட்டு குளிப்பாட்ட போனேன், அதுக்கு அவ்வளோ டென்ஷனாக நானும் ஏதேதோ சமாளித்து குளிப்பாட்டி பொட்டு வச்சு பூ வச்சாச்சு, வச்சு ரெடி பண்ணியாச்சு ஆளை. அதே போல் சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதும் சாமிக்கு படைச்சிட்டோம். படைச்சி முடிச்சுட்டு அப்பாடான்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் போல் மாட்டுக்கு கற்பூரம் காமிச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. இனிய நாள் இதோடு முடிஞ்சிச்சு. Okay, bye bye.